ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக கருவாட்டு குழம்பு தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சீக்கிரமாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா புரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதோட இடித்த பூண்டு, ஒரு முழு பூண்டு உரிச்சிட்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழமாக கட் பண்ணிட்டு சேர்க்கும் போது குழம்பும் நல்லா கலராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தொக்கு பதத்துக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் இன்றைக்கி நான் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், அவரைக்காய் இந்த மாதிரி காயெல்லாம் சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காய் வந்துட்டு நல்லா தக்காளி வெங்காயத்தோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலர் மாதிரி வரணும். நல்லா பச்சை வாசனை போனதுன்னா நல்லா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நல்லா பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க குழம்பு மிளகாத்தூள். இதோட கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. காய் நல்லா வெந்து வரணும். தண்ணி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். வேகட்டும். காய் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. காய் வெந்ததுக்கப்புறம் இப்போது லெமன் சைஸில் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அதையும் கரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். காய் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி சேர்க்கணும். புளி முன்னாடியே நம்ம சேர்த்துட்டோம்னா காய் வந்துட்டு வேகாது.
இப்போ புளி சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா இப்போ நல்லா தண்ணியாட்டம் இருக்குது. இது நல்லா கொதிஞ்சு நல்லா திக்காகணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், பாதி அளவு நல்லா குழம்பு வந்து நல்லா சுண்டி வந்திருக்கு, கொதிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் கருவாடு சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு துண்டு கருவாடு சேர்த்துருக்கேன். இதுவே நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். நல்லா கொதிஞ்சு நல்லா கருவாடு நல்லா வெந்திருக்கு. குழம்பு நல்லா கொதிஞ்சு வந்திருக்கு. நல்லா சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வாசமாக கம கமன்னு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட சாதத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த குழம்பு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.